Hi friends, welcome to Indu's Kitchen. இன்றைக்கி கேரட் பாயாசம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கேரட் பாயாசம் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து நெய் ஊற்றிக்கலாம். 3லேருந்து 4 ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கோங்க. நெய் சூடானோடனே நம்ம வந்து துருவி வச்சுருக்கிற கேரட்டை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து கேரட் வந்து ஒரு 3 கேரட் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நான் திருவி எடுத்து வச்சுருக்கேன். 2 கப் வந்திருக்கு. இந்த 2 கப் கேரட்டை வந்து நான் இப்போ இந்த நெய்யில் சேர்த்துக்கிறேன். கேரட்டை சேர்த்துட்டு நெய்யில் இந்த மாதிரி வதக்கி விடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதங்க விடுங்க. இது வந்து கருகிடக்கூடாது, அடி பிடிச்சிடக்கூடாது. அதனால் கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை வதங்க விடுங்க. இது வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து வதங்கினா போதும். ஓரளவு வதங்கிருச்சு. இப்போ இதில் இதுக்கு தேவையான அளவு பாலை வந்து நான் காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஏற்கனவே வந்து ஒரு 1/2 லிட்டர் பாலை வந்து காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த கேரட் வந்து இந்த பால்லே வந்து வேகணும். இப்போ இதில் சேர்க்குறதுக்கு ஜவ்வரிசி தான் எடுத்திருக்கேன். சின்ன ஜவ்வரிசி தான் எடுத்திருக்கேன். அது ஒரு கப் அளவு சேர்த்துக்கலாம். அதில் இந்த சின்ன ஜவ்வரிசியை ஒரு 1 hour ஊற வச்சுட்டு இதை வந்து வெறும் தண்ணியில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை தான் அதில் சேர்த்துருக்கேன்.
இப்போ இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ 2 கப் அளவு சுகர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ பாயாசம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ 2 ஏலக்காவை தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி ஓரத்தில் வந்து ஆடை வந்து கட்டி வரும், அதை வந்து எடுத்து எடுத்து விடுங்க. இது நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வந்து கொதிக்கட்டும். இப்போ லாஸ்ட்டாக வந்து மில்க் மெய்டு வந்து ஒரு அரை கப் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். மில்க் மெய்டு வந்து சேர்த்திங்கன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் வந்து ரிச்சாக இருக்கும் டேஸ்ட்டு. அதுக்காக இதை லாஸ்ட்டாக வந்து சேர்த்துக்கிறேன். மில்க் மெய்டு சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு நீங்கள் வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. பாருங்கள், கேரட் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபிங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கட்டாயம் இதை வந்து வீட்டில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you friends, thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.